Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டணம் குறித்த நீதிமன்ற முடிவு வெளியானது. சாதாரண தர பரீட்சை வினாத்தாள் குறித்த குற்றச்சாட்டுகள் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள். மருந்து பொருட்கள் பதிவு செய்தமையை உறுதிப்படுத்த புதிய நடைமுறை. தனியார் நிறுவனங்களை இணைக்க திட்டம், தொலைத்தொடர்பு சட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் போலீஸ் நிலையத்தில் இருந்து சந்தேக நபர் ஒருவர் தப்பியோட்டம். அதிக வெப்பநிலை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முல்லைத்தீவு முருகண்டி பகுதியில் ஆணின் சடலம் மீட்பு. மூதூரில் நள்ளிரவில் போலீசாரால் உடுத்த உடுப்புடன் இழுத்து செல்லப்பட்ட பெண்கள், ஸ்ரீதரன் பகிரங்க எச்சரிக்கை. விபத்தில் இரு இளைஞர்கள் பலி. கணவனை கொலை செய்து ஆற்றில் வீசிய பெண் இலங்கையில் பயங்கரம். தொடர்பான விரிவான செய்திகள். மின்சாரத்துறைக்கான உத்தேச சீர்திருத்தங்களை உள்ளடக்கிய இலங்கை மின்சார சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை உச்ச நீதிமன்றம் நிறைவு செய்துள்ளது. இதன்படி தீர்மானத்தை ரகசியமாக நாடாளுமன்ற சபாநாயகருக்கு அறிவிக்கவுள்ளதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த மனுக்கள் நீதிபதிகள் விஜித் மலல்கொட, சிரான் குணரத்ன மற்றும் அர்ஜுனா ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் தொடர்ந்து மூன்று நாட்களாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் உள்ளிட்ட பதினான்கு தரப்பினரால் இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொது தராதர சாதாரண தர விஞ்ஞான மற்றும் ஆங்கில வினாத்தாள் தொடர்பான சர்ச்சையை கல்வியமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெளிவுபடுத்தியுள்ளார். அத்தோடு எந்தவொரு மாணவர்களுக்கும் அநீதி ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி குமாரி கவிரத்ன சில கேள்விகளையும் முன்வைத்துள்ளார். குறித்த கேள்விகளுக்கு கல்வியமைச்சர் பதிலளிக்கையில் வினாக்களில் சிக்கல்கள் பதிவாகியுள்ளதாகவும் அறிவியல் தாள் மற்றும் தாள் அமைப்பாளர்களின் பல்தேர்வு வினாக்களில் இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஆண்டு ஆங்கில வினாத்தாள் கட்டமைப்பில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மற்றும் பயிற்சி பெற்ற ஆங்கில ஆசிரியர்கள் இல்லாத கிராமப்புறங்களில் உள்ள பெரும்பாலான மாணவர்களுக்கு இது நியாயமற்றது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ கவிரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மாணவர்களுக்கு எந்தவித அநீதியும் ஏற்படாத வகையில் வழக்கமான மாதிரி தயாரித்த பிறகு மதிப்பெண் திட்டத்தை தயாரிக்கும் போது இந்த விடயங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்துவதாக பரீட்சைகள் ஆணையாளர் உறுதியளித்துள்ளதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மருந்து பொருட்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையை உறுதிப்படுத்துவதற்கு விசேட ஸ்டிக்கர் அறிமுகம் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கொள்வனவு கோரிக்கை அரசு அச்சக கூட்டுத்தாபனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜய விக்ரம குறிப்பிட்டுள்ளார். மருந்துகளுக்காக போலி பதிவுச் சான்றிதழ்கள் வழங்கப்படுவதை தவிர்ப்பதற்காக இந்த நடைமுறை அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. இதற்கமைய தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினால் அங்கீகரிக்கப்படும் சகல மருந்துகளுக்கும் விசேட ஸ்டிக்கர் பெற்றுக் கொடுக்கப்படவுள்ளதாக ஆனந்த விஜய விக்ரம தெரிவித்துள்ளார். இலங்கையில் தொலைத்தொடர்பு கோபுரங்களை நிர்மாணிப்பதற்கு சுயாதீன நிறுவனங்களை அனுமதிக்கும் வகையில் நாட்டின் தொலைத்தொடர்பு சட்டங்களை திருத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. தற்போதைய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தின் கீழ் உரிமம் பெற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களால் மட்டுமே கோபுரங்களை நிர்மாணிக்க முடியும். இந்நிலையில் கோபுர நிர்மாணிப்பை மூன்றாம் தரப்பினருக்கு வழங்குவது உள்ளிட்ட திருத்தங்களை இலங்கை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. அரசாங்கத்தின் இலக்குகளை அடைவதற்கு கோபுரங்களை அமைக்கும் பணிகளை விரைவுபடுத்த வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்திற்கு திருத்தங்கள் அவசியமாகின்றன என்று தொலைத்தொடர்புகள் ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத்தை மையப்படுத்தி டெவலப்பிங் டெலிகாம் என்ற இணையம் தெரிவித்துள்ளது. இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவானது இருநூற்றி எழுபத்தி ஆறு புதிய கோபுரங்களை நிர்மாணிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக கூறியுள்ளது. அது இணைய வசதிகளை மேம்படுத்துவதற்கும் ஐந்து ஜியின் வெளியீட்டுக்கு உதவும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இலங்கையின் பொருளாதார நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐம்பது கோபுரங்கள் மட்டுமே நிர்மாணிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழில் போலீசாரினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் தப்பி சென்றுள்ளார். குறித்த சந்தேக நபர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை இவ்வாறு தப்பி சென்றுள்ளார். இந்நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் அண்மை காலமாக நிலவும் கடும் வெப்பமான காலநிலை காரணமாக தோல் சம்பந்தப்பட்ட ஃபங்கஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தோல் நோய் தொடர்பான விசேட மருத்துவ நிபுணர் இந்திரா ககவிட்ட எச்சரித்துள்ளார். இவ்வாறு ஏற்படும் நோய்களுக்கு தாமே மருந்துகள் எதனையும் எடுத்துக்கொள்ளாது உடனடியாக பொருத்தமான மருத்துவரிடம் சென்று உரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது அவசியம் என மருத்துவ நிபுணர் அறிவுறுத்தியுள்ளார். அதிக சூரிய ஒளி படும் இடங்களில் இருப்பதே குறித்த நோய் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்றும் அவ்வாறு தரித்திருப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் மருத்துவ நிபுணர் கேட்டுக்கொண்டுள்ளார். இவ்வாறான சரும நோய் சிறு பிள்ளைகளின் முகத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளதோடு உடலில் குறிப்பாக கைகளின் இடுக்கு பகுதிகளில் வெள்ளை நிறத்தில் அதற்கான சில அடையாளங்கள் காணப்படலாம் எனவும் விசேட மருத்துவ நிபுணர் இந்திரா ககவிட்டு குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு முருகண்டி பகுதியில் ஆணொருவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்றைய தினம் முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு அண்மித்த பகுதியில் உள்ள ஆட்களற்ற காடியொன்றில் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட ஆண் தொடர்பில் இதுவரை எந்த ஒரு தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நாட்டில் பலரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தற்போது பேசிக் கொண்டிருந்தாலும் போலீசாரின் அராஜகத்திற்கு ஒரு முடிவு வரவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் கஞ்சி காய்ச்சிய பெண்களை நள்ளிரவில் போலீசார் கதற கதற கைது செய்துள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மடாட்டுகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட யாழ்கண்டி வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பதுளை மற்றும் கதலியத்த ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடைய இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். கெக்ராவியிலிருந்து தம்புளை நோக்கி பயணித்த லொரியொன்றின் பின்புறத்தில் பயணித்த பஸ் ஒன்று குறித்த லொரியை கடந்து முன்னோக்கி செல்வதற்கு முயன்ற போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி பின்னர் லொரியின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர்கள் இருவர் காயமடைந்துள்ள நிலையில் தம்புளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களது சடலங்கள் தம்புளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் பஸ் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மடாட்டுகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உறங்கிக் கொண்டிருந்த கணவரை கொலை செய்துவிட்டு சடலத்தை கிரிபாவ ஆற்றில் வீசியதாக கூறப்படும் மனைவி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் கிரிபாவ பிரதேசத்தைச் சேர்ந்த உதயகுமார் என்று முப்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபரான பெண் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த தனது கணவரை கொலை செய்துவிட்டு சடலத்தை முதுகில் சுமந்து கொண்டு சென்று ஆற்றில் வீசியமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிபாவ போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.